5 6 30 3 லிட்டர் டீசல் தான். இன்றைக்கி லிட்டர் டீசல் வந்து 100 ரூபாய் எப்படின்னா 300 ரூபா தான் எங்களுக்கு செலவு. 13 வருஷ அனுபவத்தில் நான் சொல்கிறேனுங்க. 5 மாதத்துக்குள்ளே இந்த மிஷினோட காசை எடுத்தாச்சு. அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சூரியநல்லூர் கிராமம் காதப்புலவட்டி. நாங்கள் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கருடாங்கிற மிஷின் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து ஓட்டி பார்த்துட்டு திரும்ப நம்ம பாப்பம்பட்டியில் இருக்கிற நம்ம கம்பெனியில் போய் கேட்டோங்க. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம், நல்ல யூசேஜாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருடா மினி வீடரை லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் நாங்கள் 2 பேருமே ஓட்டுறதுக்கு எசவாக இருக்கும்னு போட்டு அதை பார்த்துட்டு கருடா மிஷின் 2012வது வருஷம் டிசம்பர் மாதம் தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து தர்பூசணி போட்டிருந்தோம்ங்க, முருங்கை போட்டிருந்தோம். எல்லா இதுக்கும் 3 அடி இடைவெளி இருந்துச்சுன்னா இது வந்து 1 அடி 4 இன்ச் அகலா 1.5 அடி கேப் இருந்தாலே போகுங்க. 3 அடி கேப் இருந்துச்சுன்னா நம்ம செடி மேலே மண் எதுவும் விழுகாமல் நல்ல முறையாக போய் வரும். களை வெட்டுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒவ்வொரு பயிருக்குமே 20 ஆள் பிடிக்கும்னா நம்ம இந்த மிஷின் வச்சு ஓட்டும்போது 4 மணி நேரம், அதிகபட்சம் 5 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் ஓட்டி முடிக்கிறோம். மணிக்கு நம்ம ஸ்லோவாக ஓடும்போதே 400 மில்லியிலிருந்து 600 மில்லிக்குள்ளே தான் டீசல் போகுது. இந்த மிஷினில் நாங்கள் இருவர் மட்டும் ஓட்டிக்கிறனால 5 மணி நேரத்துக்குள்ளே ஓட்டுறோம்னா 5 6 30 3 லிட்டர் டீசல் தான். இன்றைக்கி லிட்டர் டீசல் வந்து 100 ரூபாய் எப்படின்னா 300 ரூபா தான் எங்களுக்கு செலவு. இதை வந்து நாங்கள் ஆள் கூலியாக கொடுத்தோம்னா 20 ஆள் ஒரு ஏக்கருக்கு பிடிக்குது. நம்ம ஊரில் கூலி 400 ரூபா, 800 ரூபா, இந்த 8000 ரூபாய் ஆகுதுங்க 20 ஆளுக்கு. ஆனால் எங்களுக்கு இந்த மிஷின் இருக்கிறனால ரொம்ப செலவினமே இல்லாமல் நாங்கள் ஈஸியாக வேலையை முடிச்சுக்கிறோங்க. ஆளை எதிர்பார்க்கறது இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையாக ஓடிட்டுருக்குது. இப்போ மல்பெரி வந்து 5 ஏக்கர் மல்பெரி சாகுபடி பண்ணியிருக்கிறோம். தென்னை மரம் 3 ஏக்கர் போட்டிருக்கிறோங்க. எல்லாமுக்குள்ளேயுமே களை மருந்து நாங்கள் யூஸ் பண்ணாமல் இதே இந்த கருடா மிஷின் வச்சே நம்ம ஆளை ஒவ்வொரு வெள்ளாமைக்கு தகுந்த மாதிரி இப்போ தக்காளிக்கோ கத்திரிக்கோ தகுந்த மாதிரி ஆழம் மேலால் வெட்டணும்னா 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு கூட ஆழம் விட்டுக்கலாம். நம்ம அடுத்த பயிருக்கு மறுக்க 1 இன்ச்சு சேர்த்தி விடணும்னாலும் டெப்த்து கீழே இன்னொரு வீல் சப்போர்ட் வீல் இருக்கிறனால ஆழத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக் ரோட்டரிங்கிறனால நல்லா வெட்டி நம்மளுக்கு இது பண்ணிடுதுங்க. அந்த மல்பெரிக்கோ இல்லை மற்ற இதுக்கோ நம்ம இடையில குப்பை தேவைப்பட்டதுன்னா அந்த குப்பை போடும்போது இந்த குப்பையை வீசி விட்டு போட்டு இந்த கருடா மிஷினை வச்சு நம்ம மினி வீடரை வச்சு ஓட்டும் போது குப்பை வெட்டி வெட்டி உடனே மக்கி நம்மளுக்கு பயிருக்கு வந்து நல்ல முறையாக உடனுக்குடனே பிடிக்குதுங்க. எந்த ஒரு வித்தியாசம் இல்லை. இந்த கருடா மிஷின்லேருந்து நாங்கள் வந்து நாங்களாக சொந்த இதை பயன்படுத்தி இந்த ஒரு பெட்டு செட் பண்ணி பம்பிங் அந்த பிஸ்டன் பம்ப் வாங்கிட்டு வந்து அந்த இதில் வச்சு ஒரு பெல்ட்டு, ரெண்டு பெல்ட்டில் ஒரு பெல்ட்டை கழட்டி விட்டு அந்த ஒரு பெல்ட்டை வந்து இந்த பம்புக்கு ஜாயின் பண்ணி விட்டு அந்த மிஷின் நம்ம ஸ்லோ இதில் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா மணிக்கு 200 மில்லி தான் டீசல் போகுங்க. அந்த இதில் இருந்து நம்ம மல்பெரி காட்டுக்கு ஏதாவது டானிக் இது கொடுக்கணும்னாலும், முருங்கை செடிக்கு மருந்தடிக்கணும்னாலும், மாமரத்துக்காக இருந்தாலும், தர்பூசணி செடிக்காக இருந்தாலும் ஓசு போட்டு ஈஸியாக நம்ம இந்த மிஷின்லேருந்து இந்த ஓடும்போது சுலாவாக ஓடும்போதே ஈஸியாக மருந்து அடிச்சுக்கிறோமுங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பேரலில் வச்சு நகர்த்தி ஈஸியாக அடிச்சுக்கலாம். இது ஆள் கூலி வந்து ரொம்ப கம்மி. இப்போ இந்த டீசல் செலவு இருக்கிறனால நம்மளுக்கு ஆள் கூலி மற்ற ஒரு ஆள் கூப்பிட்டோம்னா அந்த ஒரு ஏக்கரில் வேலையை ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடுறோம். 20 ஆள் கூப்பிட்டு செய்ய வேண்டிய வேலையை இந்த ஒரு மிஷின் 4-5 மணி நேரத்துக்குள்ளே ஈஸியாக முடிச்சிருது. இந்த கருடா மிஷின்லேங்க இப்போ கத்தி மாற்றுறது, கத்தி தேஞ்சிருச்சுனாலும் கத்தி மாற்றுறது, நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணுறது, இதை வந்து நானே தான் செஞ்சுட்டு இருக்கிறேனுங்க. கம்பெனிலேருந்து வந்தோ இதோ அவ்வளோ ஒரு சிரமமாக எதுவுமே கிடையாது. ஈஸியாக நாமளே கம்பெனியில் போய் டைரெக்டாக சாமானை எந்த டீலர்கிட்டையும் அணுக வேண்டியதில்லை. கம்பெனிக்கு போனாலே அவங்க பொருள் கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது இந்த மிஷின் வந்து வைப்ரேஷன் எதுவும் இல்லைங்க. எந்த பிரச்சனையுமே வைப்ரேஷன் இல்லாமல் நம்ம ஈஸியாக ஓட்டிக்கிறோம். இதை வச்சு நம்ம மல்பெரி காட்டுலேயோ இல்லை முருங்கை காடு, தர்பூசணி காடு எல்லாம்லேயுமே நம்ம களை எடுக்கிறதுக்கு ஓட்டும்போது ஆள் வச்சு செய்யும்போது 20 ஆள் பிடிக்குதுங்க. ஒரு நாளைக்கு 4 ஆள் வந்தாங்கன்னா 5 நாளைக்கு ஆள் கூட நம்ம செய்கிறோம் இவ்வளோ வெயில்லையுமே. ஆனால் இந்த மிஷினை வச்சு ஓட்டும்போது 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஓட்டி முடிச்சிடுறோம் ஒரு நீளத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் 5 மணி நேரத்தில் ஓட்டி முடிச்சுட்டு ஒரு ஆள் வச்சு பொழுதுக்குள்ளே அந்த மிச்ச வேலையை செஞ்சிடறோம். ஒரு நாளில் வேலை முடிஞ்சிருது. ஆனால் 5 நாளைக்கு செய்கிறது வந்து ஆளு கூட வெகு சிரமமாக இருக்குதுங்க. இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளவோ வேலைங்கிறது ரொம்ப கம்மி, ஈஸியாக முடிச்சிடுறோம். இந்த மிஷின் 2012 நாங்கள் வாங்கும்போது 68,800 ரூபாய்ங்க. இந்த மிஷினோட அன்னத்தை கூலி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 200 ரூபா. நாங்கள் 5 மாதத்துக்குள்ளே இந்த மிஷினோட காசையை எடுத்தாச்சு. 10 ஏக்கரில் நாங்கள் விவசாயம் பண்ணும்போது 5 ஏக்கர் 5 மாதத்துக்குள்ளே நாங்கள் வெள்ளாமை வச்சதில் களை ஆள் கொடுக்குற கூலி மிச்சம் பண்ணி 5 மாதத்தில் எடுத்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 13வது வருஷம்ங்க. இது வரைக்கும் இந்த இன்ஜின் வந்து வேலை வந்ததில்லை.
கிளச்சு மட்டும் ஒரே தடவை தான் சர்வீஸ் மட்டும் பண்ணியிருக்கிறேனுங்க. ஆயில் சர்வீஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா இந்த வண்டியில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. எவ்வளவு பில்லு நீங்கள் இவ்வளோ உயரம் பில்லு வளர்ந்துருந்தாலும் அந்த பிள்ளையும் இதை ஈஸியாக வெட்டிடுது. இதனோட கத்தி வந்து பேக் ரோட்டரிங்கிறனால டிராக்டர் வெட்டுற மாதிரி இதை கடினமாக நம்ம 1 இஞ்சிலிருந்து 4 இன்ச்சு வரைக்கும் நம்ம ஆளாக எவ்வளவு லோடு கொடுத்து வெட்டினாலும் டீசல் வேணால் 100 மில்லி தான் சேர்ந்து போகும். அவ்வளவு கடினமாக இருக்கும்போது நல்லா ரேஸ் பண்ணி ஓட்டும் போது 100 மில்லி தான் சேர்ந்து போகுது. ஈஸியாக வெட்டி முடிச்சிருது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த மினிசனை வச்சு நம்ம ஓட்டியும் போதுங்க மண்ணுக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. இப்போ நம்ம களைக்கொல்லிங்கிறதே அடிக்க வேண்டியதில்லை. இப்போ இன்னைக்கு களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா புத்துநோய், கேன்சர் நிறைய இது வருது. ஆனால் நம்ம இந்த மிஷினை வச்சு நான் ஓட்டும் போது நாங்கள் சொந்தமாக காய்கறிகளும் இதில் நட்டே நாங்கள் குடும்பத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மண்ணுக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் கிடையாது. விவசாயிகள்லாம் இந்த மாதிரி ஒரு மிஷினை வாங்கி நம்ம ஈஸியாக மண்ணை பாதுகாக்கிறதுல ரொம்ப இதாக இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு பாதுகாத்து தருதுங்க. இப்போ மிஷின் வந்து அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்னோடய நம்பர் இதை வந்து இதில் கீழே அட்ரஸு நம்பருக்கு தர்றேன். நீங்கள் நேரடியாக வந்து என்னோடய தோட்டத்துலேயே நீங்களும் ஓட்டி பார்த்து தாராளமாக போய் வாங்க. இதில் எந்த சந்தேகம் இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேனுங்க. இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லைங்க. 13 வருஷ அனுபவத்தில் நான் சொல்கிறேனுங்க. ஏன்னா ஒரு வருஷம் 6 மாதங்கிறது நான் பண்ணி பார்க்கல. இந்த 13 வருஷமாகவும் யூஸ் பண்ணதில் மழையிலையும் நனைஞ்சிட்டு வச்சிருந்தேனுங்க, வெயிலையும் காஞ்சிருந்தது. இழுத்தாலும் ஒரே இதில் ஈஸியாக ஸ்டார்ட் ஆயிக்கு. கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசுகிறேனுங்க. நீங்கள் தாராளமாக நேரில் வந்து வேணாலும் ஓட்டி பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக வாங்கலாம்ங்க. நன்றி, வணக்கம்.